ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் சிக்கன் குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிட்டோம், அப்புறம் தக்காளி, அப்புறமா இஞ்சி பூண்டு, இதெல்லாம் வந்து நம்ம மிக்சியில் போட்டுக்கலாம். இது வந்து நம்ம தனியாகவே அரைச்சி வச்சுக்கலாம். இது கூட கொஞ்சமாக மிளகு சேர்த்துக்கலாம். இதை இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அரைஞ்சிருச்சு. இப்போது ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ரெண்டு பட்டை போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்ததை இதில் ஊற்றிக்கலாம். நல்லா இதை வந்து
மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம், தனி மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம், கரம் மசாலா போட்டுக்கலாம், சிக்கன் மசாலா, குழம்புத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம், தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். அப்புறமா சிக்கன் இதில் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வந்து மசாலா அது மேலே இருக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இப்போ தேங்காய் எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக பெப்பர் போட்டுப்போம், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
நம்ம அரைச்சி வச்ச தேங்காவை இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை நல்லா வந்து இதையும் மிக்ஸ் பண்ணி விடுவோம். கொஞ்சமாக லெமன் எடுத்துக்கலாம். ஃப்ளேவருக்காக இதில் புதினா போட்டுக்கலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் செஞ்ச சிக்கன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் சாப்பிட போகிறேன். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.